Shanmugam bharani சீரியலில் இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அப்பா இதான் நடந்துச்சாங்கிற மாதிரி கேட்குறாங்க இன்னொரு வாட்டி நம்ம முத்துப்பாண்டி. ஆமாம்ல நான் தானே சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரும் வந்துடுறாங்க. என்னல்ல சொன்னாங்க அப்பா? அதுவா அவராக வந்து கடவுளுக்கு சாத்துறதுக்காக எடுத்துகிட்டு போனாராம், அப்புறம் அவருக்கே இது மாதிரி ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து சொல்கிறாப்புல. அப்போனா யாரும் காரணம் இல்லையா, எசைக்கு காரணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கடவுளே நீ வந்து காப்பாற்றிட்டப்பா அப்படின்னு சொல்லும்போது சாமியா வந்து கோவப்படுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து சண்முகம் மேலே, சண்முகம் நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம், என்ன உன் தங்கச்சியை வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்காக பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏல உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை வந்து வலுத்தெடுக்கிறாங்க நம்ம சண்முகம். என்னல சொல்கிற, என்னையே தப்புன்னு நீ சொல்கிறியா? பின்ன நல்லா யோசிச்சுப்பாரு, உனக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன். உங்கள் அப்பா என்ன சொன்னாங்க? நடந்ததுக்கு யாருமே காரணம் இல்லைன்னு உங்கள் அப்பா சொல்கிறாங்க. ஆனால் எசக்கி என்ன சொன்னா? ஏய் எசக்கியை காப்பாற்றுறதுக்கு தானடா இவ்வளோ ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் முட்டாளே கொஞ்சம் தெளிவாக வந்து யோசிக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம் வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சுப்பாரு. திருப்பியும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். எசக்கி வந்து நான் தான் காரணம்னு சொல்லியிருக்கா. அப்போனா ரெண்டு பேரும் யாரை காப்பாற்றுறதுக்காக வெவ்வேறு காரணத்தை சொல்லியிருக்காங்க. நடந்த விஷயம் ஒன்று தான், ஆனால் சவுந்தரபாண்டி வந்து யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக சொல்லியிருக்காங்க. எசக்கியும் அதே மாதிரி தான் யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக பழியை வந்து ஏற்றிருக்கா. இப்போ நீ யோசிச்சு சொல்லு, நீ தான் பெரிய அதிகாரியாச்சே, யோசிச்சா உன்னால் சொல்ல முடியும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னு வந்து நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல, அதனால தானடா உன்னை முட்டாளுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். யோசிக்க மாட்டியா? இல்லை நீ தான் வந்து எங்கள் அப்பா கிட்ட ஏதோ பேசி மாற்றி சொல்ல வச்சிருக்க. ஆமாம் நான் சொன்னதை கேட்டு உங்கள் அப்பா வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாங்க பாரு. ஏய் சொன்னது என்ன காரணம் தெரியுமா உனக்கு? இன்னுமா தெரில? உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர், யாரை காப்பாற்றுறதுக்காக இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க? எசக்கிக்கு வந்து அவங்க ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சவுந்தரபாண்டிக்கும் மாட்டி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முக்கியமாக தெரிஞ்சிருக்கு. உங்கள் வீட்டில் எத்தனை பேருப்பா? ஒன்று நீ கிடையவே கிடையாது, அந்த லிஸ்ட்லேருந்து நீ எடுத்துரு. பரணி என் கூட தான் இருந்தா, அதனால அவனையும் எடுத்துரு. பாக்கி மொத்தம் எத்தனை பேர்? உங்கள் அம்மா பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது என்னல நான் தான் காரணம்னு சொல்கிற? அப்போனா உங்கள் அம்மா பாக்கியம் இல்லைன்னா வேற யாரு, இவன் தான் அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க சிவபாலனை அப்படின்னு சொன்னோன்னே செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆமாம் இல்லை நான் தான் காரணம், என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் மட்டும் அங்கே வரலன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமான்னு சொல்லி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து ஏ டு இசட் வந்து சிவபாலன் வந்து சொல்லிடுறாங்க. தப்பு பண்ணிட்டேனே, இது ஒன்றும் புதுசு இல்லையப்பா உன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச நம்ம பாண்டியம்மா வேக வேகமாக வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஏல என்னல்ல கைக்கு லட்டு மாதிரி கிடச்ச விஷயத்த வந்து விட்டுட்டியே. ஆமாங்க்கா, எனக்காக வந்து நீ காப்பாற்ற ஓடி வருவேன்னு நினச்சேன். நான் தூங்கணும்னு சொல்லிட்டு நீ ஓடி போயிருக்க பார்த்தியா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், யார் தெரியுமா இப்போ உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கா உள்ளே இருக்கா? சிவபாலன் தானே, என் பையன் தானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா அந்த இடத்துல சிவபாலன் இல்லைடா, எசக்கி தாண்டா உள்ளே இருக்கா. என்னது எசக்கி தான் உள்ளே இருக்காளா? ஆமாண்டா, நீ ஏன் வந்து உன் மருமகளையும் உன் மகனையும் பிரித்து வச்சிருக்கலாம். முத்துப்பாண்டியே வந்து எசக்கிக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருப்பான் ஸ்பெஷலாக. ஆனால் நீ தான் அதை கெடுத்துட்ட. தப்பு பண்ணிட்டேனேக்கா, நடந்த விஷயத்தெல்லாம் வந்து என்கிட்ட யாரும் எதுவுமே சொல்லலையே, யாரோ ஒருத்தர் உள்ளே இருக்காங்கன்னு மட்டும்தானே சொன்னாங்க. ஆனால் எசக்கி இது மாதிரி ஏற்றுக்கிட்டு உள்ளே போயிருப்பான்னு தெரியாமல் போச்சே, என்னை ஏமாற்றிட்டாங்க. வாக்கா நடந்த விஷயத்தெல்லாம் வந்து மாற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணன் என்னை கூட்டிகிட்டு போனேன், அண்ணியை வந்து விட்டுருனேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் சிவபாலா, நான் உன்னை மாட்டி விடணும்னு சொல்லலடா, இங்கே சில பேருக்கு எல்லாமே வந்து புரிய வைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் சொன்னேன்னு சொல்லி சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. தம்பி நீங்கள் செஞ்சதெல்லாம் சரிதாங்கிற மாதிரி முத்துப்பாண்டியோட அசிஸ்டண்ட் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணா உங்களுக்கே தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, சில பேருக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, இந்த பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எசக்கிக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அப்பா என்ன சொல்லி எழுதி கொடுத்துருக்காரோ அதுதான் இங்கே செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. உடனே வந்து, அக்கா நீ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, இந்த சேரில் வந்து என்னை உட்கார வைக்கா, நான் வெளியில் போயிட்டு எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி சொல்லிடுறேங்க்கா. அதே மாதிரி சேரில் வந்து உட்காந்தோன்னே தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க நம்ம பாண்டியம்மா. முத்துப்பாண்டி யார் தெரியுமா எல்லாத்துக்கும் காரணம், எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலப்பா, தப்பு தப்பாக மாற்றி சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இது எல்லாத்துக்கும் காரணம் எசக்கி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஆமாம்ப்பா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான் சொல்லி சம கோவத்தோட வந்து திரும்புகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. எனக்கு சரியா வந்து புரியலப்பா, இன்னொரு வாட்டி சொல்லணுன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் எசக்கி தான் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாப்பா, அப்போனா இது வந்து ஒன்று ரெண்டு விஷயம் இல்லைப்பா, அதுக்கும் மேற்பட்ட விஷயம், ஒரு நாலஞ்சு விஷயத்தை வந்து நான் அவங்க மேலே வந்து எழுத போகிறேன். என்னல சொல்கிறேன், நாலஞ்சு விஷயமா எல்லாத்தையும் வந்து தூசி தட்டி முப்பது நாற்பது விஷயமா வந்து எழுதலை, அப்போ தான் வந்து நீயும் நல்லபடியாக வந்து எல்லா பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம்ல, உனக்கும் வந்து ப்ரொமோஷன்லாம் கிடைக்கணும். முப்பது நாற்பது பேப்பர் தானே எழுதிட்டா போச்சு. ஆனால் முதல்ல வந்து எஸ்கேயை பார்க்க வந்தது எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. சிவபாலன் அதுக்கப்புறமேட்டுக்கு தானே வந்தாங்க. அப்போனா முப்பது நாற்பது பேப்பரு மாமனாரே உங்களுக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம முத்துப்பாண்டி எழுதலான் இருக்கான். இங்கே ரெடியாகி முடித்தோன்னே நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு வந்துடுறீங்களா? ஏலே என்னல்ல நான் மாற்றலான்னு பார்த்தா என்னையே உள்ளே கொண்டு போய் உட்கார வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
வீல் சேரை அப்படியே வந்து ரிவர்ஸில் எடுல அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மா வந்து அந்த டோரை திறந்துட்டு ரிவர்ஸில் வந்து போகிறாங்க. டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சாத்திடுது. இப்போ நீ என்ன பண்ண போகிற? எசக்கியை வந்து நான் வெளில கூட்டிகிட்டு வந்துடுறேன், தப்பெல்லாம் என் மேலே தான், நான் வந்து எசக்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறேன், மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா? நீ இந்த விஷயத்தை வந்து நியாயமாக வந்து பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீ எதுவுமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்காமல் இருக்கியே, தப்பு தான் இல்லை, நான் மன்னிப்பு கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி பரணி இருக்கிற இடத்த விட்டு அப்படியே வெளியில் வந்து போயிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டியெல்லாம் நம்ப முடியாது, நான் எதுக்கும் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. போனோன்னே எசக்கி வெளியில் வா அப்படின்னு சொன்னோன்னே, ஏமாமா என்னை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எங்கேயும் உன்னை கூட்டிகிட்டு போகலாமா, உன்கிட்ட கொஞ்சம் விஷயம் வந்து பேசணும், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. அச்சோச்சோ, அப்போனா சிவபாலன் வந்து மாட்டிப்பாப்லையே, ரெண்டு வாட்டி வந்து சிவபாலன் தானே வந்து என்னை கடைசி நேரத்தில் வந்து அங்கே கரெக்டாக வந்து நின்னாப்புல. அப்படி இருக்கும்போது சிவபாலன் வந்து சிவபாலன் வந்து கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நான் இது மாதிரி முடிவெடுத்தேங்கிற மாதிரி எசிக்கு வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இங்கே யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எல்லாம் கவலையே படாதம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து பேசிடுறாங்க. நடந்ததும் சொல்லிடுறாங்க போல இருக்கு. எசக்கி என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி எசக்கியும் நம்ம முத்துப்பாண்டியும் ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்பாடா இவனுக்கு புரிய வச்சது ரொம்ப சந்தோஷமாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகலேருந்து எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அதிரடியாக மாசா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே.